என் சிறு வயது, என் 10 வயது தொடங்கி இன்று வரை நான் மிகவும் நேசிக்கும் என் அருமையான ஒரு சிநேகிதியின் மகன் திருமண விழாவிற்கு நான் சென்றிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக இன்னொரு சிநேகிதியை, என் பள்ளி தோழியை 55 வருடங்கள் கழித்து சந்தித்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என் மனைவியை அறிமுகம் செய்து வைத்தேன். அப்பொழுது என் சிநேகிதி அவர்கள் சொன்னார்கள், என்னை காட்டி என் மனைவியிடம், வாலு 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 அருந்த வாலு என்று சொன்னார்கள். அவர்கள் பொய் பேச மாட்டார்கள். அந்த வயதில் அவர்கள் உண்மைதான் சொன்னார்கள். அப்பொழுது சற்று நெளிந்தேன். பின்னர் என் மனதில் நான் யோசித்தேன், கடவுள் இப்போ நம்மளை பார்த்து என்ன சொல்லுவார் என்று யோசித்தேன். இருதயத்தில் நெளிவு இல்லை, ஒரு கெத்து தெரிந்தது.